இன்றைக்கு சினிமா இருக்கிற நிலவரம் அழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட கார்ப்பரேட் கம்பெனிகள் இந்த சினிமாவை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் கலை இலக்கிய துறையின் சார்பாகவும் இந்த சினிமாவிலே நானும் ஒரு உறுப்பினர் என்ற முறையிலே நான் ஒரு கோரிக்கைகளை வைக்கிறேன். இன்றைய தினம் Coolie படம் 2000 தியேட்டரிலே நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். கடந்த மாசம் சின்ன சின்ன பட்ஜெட் படம் வெளியில வந்து படம் ஓட முடியாம போய் கிடக்கு. இத்தனை தயாரிப்பாளர்கள் கடனை உடனே வாங்கி ஒரு படத்தை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வெளிவர மறுக்கிறது. ஏன் கடந்த வாரம் 1ஆம் தேதி வெளிவந்த படம் அக்யூஸ்ட், சரண்டர், இன்னும் நல்ல நல்ல படங்களுக்கெல்லாம் தியேட்டர் கிடைக்கவில்லை. நேற்றைய வெற்றி விழாவிலே அந்த நன்றி தெரிவிக்கும் விழாவிலே கூட அக்யூஸ் படத்தினுடைய தயாரிப்பாளரும் நடிகருமான AL Udaya அவர்கள் மிகுந்த வருத்தப்பட்டார். அப்ப மோனோபோலி என்ற சிஸ்டத்திலே இந்த தமிழக அரசு, நான் தமிழக அரசுன்னு சொல்லல, குறிப்பாவே நான் சொல்றேங்க, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம், அண்ணன் உதயநிதி வைத்திருக்கிற நிறுவனம் இப்படி சினிமாவை சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு உரிமை இருக்கிறது, நான் வாக்களித்திருக்கிறேன். நான் இத்தனை ஆண்டு காலமும் மத சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் நான் வாக்களித்திருக்கிறேன். ஒரு வாக்காளனாகவும் ஒரு சினிமாவை நேசிக்கின்ற ஒரு ரசிகனாகவும் அதிலே பயணிக்கின்ற ஒரு பயனாளியாகவும் நான் சொல்லுகின்றேன். நீங்கள் ஒரு பெரிய நடிகர்கள் படம் வெளியே வருவது என்று சொன்னால் ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல், ஒரு கிறிஸ்துமஸ், ஒரு ரம்ஜான், அது போன்ற நாட்களில் நீங்கள் வெளிவிடுங்கள். ஏன் இந்த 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 தகவலை நான் பரிமாறிக்கொள்கிறேன் சொன்னால், இதை பார்க்கின்ற தயாரிப்பாளர்கள் சங்கமும் இயக்குனர் சங்கமும் அல்லது பெப்சி சங்கமும் இதை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு 200 ரூபாய், 1000 ரூபாய், 4000 ரூபாய்க்கு டிக்கெட்டை கொடுத்து இந்த Coolie படத்தை வந்து 2000 தியேட்டர்களில் நீங்கள் வெளியிட்டீர்கள். ஆனால் தூய்மை பணியாளர்கள் கடந்த 13 நாட்களாக பி மோத்தரம் அசுத்தம் நாம் போடுகின்ற குப்பைகளை அள்ளி சுமந்து கொண்டிருக்கின்ற அந்த தாய்மார்கள் இரவு பகல் பார்க்காமல் 13 நாட்கள் ரிப்பன் பில்டி மாளிகையின் அருகிலே அவர்கள் அறவழியிலே உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் இந்த அரசு இத்தனை நாள் மௌனம் காத்துவிட்டு Coolie படம் நாளைக்கு வெளியே வர போகிறது, முதல் நாள் இரவு 12 மணி 1 மணிக்கு நீங்கள் அடித்து காவல்துறையினரை வைத்து அவர்களை அப்புறப்படுத்தி அவர்களை அழுக வைத்திருக்கிறீர்கள். இந்த அரசு நீங்கள் இப்படி செய்கிற பொழுது அந்த மக்களுடைய வலி, அதற்கு யார் பதில் சொல்லுவா? அவர்களுடைய ஓட்டை மட்டும் நீங்கள் பெற்றுக் கொண்டீர்களே ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே. நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது நீங்கள் என்ன சொன்னீர்கள்? தூய்மை பணியாளர்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம், உங்கள் கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றி தருவோம் என்று நீங்கள் வாக்கு கொடுத்த ஐயா முதல்வர் அவர்கள் ஏன் அந்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றவில்லை? உங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே 285 நீங்கள் என்ன உத்தரவாதம் கொடுத்தீர்கள்? உங்களுக்கு 13,000-லிருந்து 15,000 சம்பளத்தை நாங்கள் 23,000 ரூபாய் வரை உயர்த்தி தருகிறோம் என்று சொன்னீர்கள்.
தற்காலிகமாக வேலை வாய்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிரந்தரமாக ஒரு வேலை வாய்ப்பை உறுதி செய்வோம் என்று சொன்னீர்கள். இப்படி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அவர்கள் தனது குடும்பம், குட்டி, மனைவி, பிள்ளைகளை விட்டுட்டு எல்லாம் விதவை பெண்கள், அன்றாடம் காட்சிகள், ஒரு பெண்களுடைய பர்சனல் இஷ்யூஸ் என்று சொன்ன உடல் உபாதைகள், ஒரு 1 ஒரு 2 பாத் எங்க போவாங்க? ரிப்பன் பில்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட் ரூம் எல்லாம் நீங்க லாக் பண்ணி வச்சுட்டீங்க. ஒரு பெண்களுக்காக அந்த 3 நாட்கள் என்று சொல்கின்ற அந்த பீரியட் ஸ்டைலையும் கூட அவங்க அந்த வலியை சுமந்து கொண்டு அந்த தாய்மார்கள் அங்கு அறவழியிலே நமக்கு ஒரு நீதி கிடைத்து விடாதா என்று போராடினார்கள். அவர்களை இந்த ஏவல் துறை என்று சொன்ன காவல்துறை அயோக்கியர்களை வைத்து அடித்து துவைத்து தும்சம் பண்ணது இந்த திமுக அரசு. இந்த திமுக அரசு ஐயா முத்துவேல் ஐயா அவர்களை நான் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். உங்களை நம்புகின்ற இந்த 8 கோடி மக்களும் உங்களை நம்புகின்றோம். உங்களை நீங்கள் வந்தால் ஒரு சமூக நீதி ஆட்சி கிடைக்கும், ஒரு நல்லாட்சி கிடைக்கும் என்று சொல்லிதான் நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம். அதே போல கடந்த ஆட்சியிலே அதிமுக பாஜகவோட கூட்டணியாக இருந்தது. இவர்களுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி உள்ள வரும், இந்த தமிழ்நாடு வடநாடாக மாறிவிடும், தமிழ்நாடு ஈழம் போல் மாறிவிடும் என்று மனதிலே வைத்துக் கொண்டு ஒரு நல்ல ஆட்சி ஐயா முத்துவேல் கருணாநிதி அவர்கள் தருவார், ஐயா உதயநிதி அவர்கள் தருவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வாக்களித்த மக்களுக்கு நீங்கள் தந்த பரிசு கண்ணீர், கண்ணீர், வலி, வேதனை. இன்று கூலி படத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் தருகிறீர்கள். காவல்துறைகளை வைத்து அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கிறது. இந்த 4 ஆண்டு காலமாக சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. யார் இந்த சார் இன்னும் கேள்விக்குறியாக இருக்கிறது. வேங்க வெயிலே குடிக்கிற தண்ணியிலே ஒடுக்கப்பட்ட மக்கள் குடிக்கிற அந்த வாழ்வியல் பிரச்சனையிலே நாம் கேவலம் என்று சொல்லுகின்ற பிஐ கலந்தார்கள். அவர்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்பதாக திருநெல்வேலியிலே கவின் என்கின்ற ஒரு தலித் பையன் ஒரு சுபாசினி என்கின்ற பெண்ணை காதல் செய்து கொண்டிருக்கிறார். அதை பொறுத்து கொள்ள முடியாத அவன் தம்பி சுர்ஜித் என்பவன் அருவாளை எடுத்து வெட்டி ஆணவ கொலை செய்திருக்கிறான். அவன் இந்த குடும்பத்திற்கு என்ன நீதி கிடைத்தது? ஏன் நீதி கிடைக்கல? சாதாரணமா ஒருத்தன் கொலை பண்ணாலே இந்த ஆட்சியில நீதி கிடைக்க மாட்டேங்குது. இங்க சட்டங்களும் தண்டனைகளும் கடுமையாக்கப்படாமல் எந்த ஒரு குற்றத்திற்கும் தீர்வு கிடைக்காது. இப்போ இந்த திருநெல்வேலியிலே அவர்கள்